வணக்கம் அன்பர்களே, உங்கள் ஜோதிடர் சத்யபவன் பேசுகிறேன். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதனாய குருசுக்ர சனியப்ஸ்ர ராகு கேதுவே நமக. இன்று இந்த சித்திரை மாதத்திலே கும்பராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலன் மட்டுமே இந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாக கும்பராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு பதினோராவது வீடு தாங்க கும்பராசி வீடு. இதுவரைக்கும் இந்த கும்ப ராசியிலே சனி பகவான் அமர்ந்திருந்தார். அந்த ராசியிலே மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரங்கள் அமர்ந்திருக்கும். இந்த மூன்று நட்சத்திரத்தை உள்ளடக்கியதான் இந்த கும்பராசி. இந்த கும்பராசியிலே அதிபதியான சனி பகவான் இப்போது அந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தை கொண்டுள்ள அமைப்பை உடையதுதான் இந்த கும்பராசிக்கு இரண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கும் சனி பகவான். எனவே இந்த ராசியின் அதிபதியாகவும் சனி பகவான் தான் இருப்பார். சனி பகவான் என்றாலே தாமதம் என்று அர்த்தம். ஸ்லோவாக செய்யக்கூடிய நிலை அனைத்துமே சனி பகவானை பொறுத்தது தான். மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் அது. அதனால் இரண்டரை வருடத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வருவார். மற்றபடி ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷம், குரு பகவான் ஒரு வருஷம், மற்றபடி சூரியன்லாம் முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள், செவ்வாயெல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பது நாள், சந்திரன்லாம் ரெண்டே கால் நாள். இதனால் பயணிக்கும் கிடுகிடுன்னு அந்த கிரகங்களுடைய பலன்கள் அமையும். ஆனால் சனி பகவானுடைய பலன்கள் ஸ்லோவாக தான் இருக்கும். அதனால தான் மந்த காரகன் என்று சொல்லிக்கிறாங்க சனி பகவானை. அதனால் அந்த கும்ப ராசியில் இருப்பவர்களே பொதுவாக இதுவரைக்கும் ஜென்ம சனியாக இருந்த இடத்துல இருந்த ராசி அதிபதி இப்பொழுது ரெண்டாம் இடத்திற்கு அந்த ராசிநாதனுடைய அதிபதி சென்றிருக்கிறதுனால அவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு அவர்களுக்கு எதையும் தாங்கக்கூடிய நிலையிலே அந்த கும்பராசி என்பவர்கள் இருப்பார்கள். காரணம் கேட்டிங்கன்னா, குரு பகவான் வீட்டிலே தான் அந்த இந்த சனி பகவான் போய் அமர்றாரு. இந்த ராசியின் அதிபதியும் கூட அவர். அதனால் அவர்களுக்கு இதுவரைக்கும் தடைப்பட்டு வந்த காரியங்கள் எதுவும் மெதுவாக சென்றிருந்த காரியங்கள்லாம் முழுமையாக நீங்கி சுபகாரியங்கள் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள், அது கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். திருமண தடை நீங்கும். இது வரைக்கும் திருமணம் தாமதப்பட்டவர்களுக்கெல்லாம் பெண்ணுக்கு மாப்பிள்ளை அறிமுகப்படுத்தி ஆணுக்கு பெண் அறிமுகப்படுத்தக்கூடிய காலங்கள் இந்த சித்திரை மாதத்திலே ஏற்படக்கூடிய நிலை கண்டிப்பாக இருக்குங்க. அதே நிலையிலே தொழிலை பொறுத்தவரையில் தூரத்து பயணங்கள், தூரத்து பயணத்தில் இருந்தவங்களாம் வெளிநாட்டிலேருந்து சென்று ஊருக்கு திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உள்ளூருக்கு வந்து குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நிலைகள்லாம் அந்த காலகட்டத்திலே சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். இது வரைக்கும் அவர்களுக்கு தொழிலில் நல்ல மந்தமான சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதெல்லாம் முழுமையாக நீங்கி இந்த சனி பகவான் குரு வீட்டில் இருக்கிறனால நிச்சயமாக அவருக்கு ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அரசாங்க உதவியெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அரசாங்கத்தில் பதவி உயர்வுகள்லாம் காத்திருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த காலகட்டத்திலே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அந்த சனி பகவான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசிலேருந்து ஒன்பதாம் பறவையாக மகர வீட்டை குரு பகவான் பார்ப்பார்.
இன்னும் கொஞ்ச நாளில் வந்து உங்களுக்கு அஞ்சாவது மாதத்துக்கு பிறகு குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகி திருப்பி டைரெக்டாக அவர் ராசியை கும்ப ராசியை பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் அவர்களுக்கு இருக்கும். எனவே வரப்போகிற காலங்கள் அனைத்துமே கும்பராசிக்கு இனிமேல் ஜென்மசனி நீங்கி அவர்களுக்கு வரப்போகிற காலம் அனைத்தும் ஒரு முப்பது வருஷத்துக்கு சாதகமான நிலையே இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கள் இருக்கும். சினிமா துறையில் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தவங்களாம் நிச்சயமாக கலைத்துறையில் நல்ல ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னா நிச்சயம் இந்த காலகட்டத்தில் அவருக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் வரும். வெளிநாடு சென்று படம் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்திலே கும்பராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதுவரைக்கும் தடைப்பட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே அவர்களுக்கு முழுமையாக நீங்கும். வீடு கட்டுறதுன்னு ஆசையெல்லாம் இருந்துச்சுன்னா அவர்கள்லாம் இப்போல்லாம் வந்து மனப்போடுவாகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்திலே இருக்கும். மன போடுவாங்க இந்த காலகட்டத்தில் சித்திரை மாதத்திலே மனம் போடக்கூடிய காலம் இந்த காலகட்டத்திலே அவருக்கு நிச்சயமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். கும்பராசிக்கு பொறுத்தவரையில் இந்த நிலை அவர்களுக்கு சித்திரை மாதத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கக்கூடிய நிலை தான் இருக்கும். எல்லாம் மெதுவாக செஞ்சு மெதுவாக செஞ்சு மெதுவாக செஞ்சாலும் அந்த விஷயங்கள் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிடும். என்னடா இவ்வளோ சுலபமாக நடக்குதுன்னு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றியை காணக்கூடிய நிலை இனிமேல் கும்பராசி அன்பர்களுக்கு முழுமையாக இருக்கும். இதுவரை பட்டங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் முழுமையாக நீங்க போகுது. ஏன்னா ரெண்டரை வருஷம் சனி பகவான் அங்கே அமர்ந்து ஜென்மராசியாக அங்கே அமர்ந்திருந்தார். எனவே அவர் அங்கேருந்து இப்போ வந்து மீ மீனராசிக்கு இப்போ சென்றுட்டார். அதனால் இனிமேல் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். ஜென்மை ஜென்மராசி நீங்கிடுச்சு. பூரட்டாதி நட்சத்திரம் தான் போயிட்டுருக்கார் அவர். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் தாக்கங்கள் கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். இந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகிற வரைக்கும் கொஞ்சம் தாக்கங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதில் மூன்று நட்சத்திரம் வரும் மீனராசியிலே: உத்திரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி நட்சத்திரம் வரும். எனவே இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை முழுமையாக கடந்த பிறகு கும்பராசி அன்பருக்கு எல்லா வகையிலும் முன்னேற்றங்களும் வாழ்க்கையிலே நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிட்டும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் என்னென்ன அவங்க நினச்சிட்டு இருக்காங்களோ அதெல்லாம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக முக்கியம். சின்ன சின்ன தடங்கள்லாம் வந்துச்சுன்னா குலதெய்வம் மேலே போட்ட வந்து சொல்லி நீங்கள் அந்த விஷயத்தை முடிச்சு கொடுங்க அம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த நிலையை அவர் ஏற்று அந்த விஷயத்தை நிச்சயமாக சீக்கிரமாக வெகு விரைவிலே முடித்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்திலே கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். பொதுவாக பொதுவாக திருமணம் தடை நீங்கும், திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வேலை கிடைக்காதவர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடு சென்று படப்பிடிப்பு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இது வரைக்கும் டெண்டர்லாம் கிடைக்காதவங்களாம் டெண்டர் கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும். அரசாங்கத்தினால் உதவிகள் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இது அவர்களுக்கு கும்பராசியருக்கு இது வரைக்கும் அது வரைக்கும் அவர்களுக்கு ஃபைனான்ஸில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, மனம் நிம்மதியின்மை, திருமண தடை இதெல்லாம் முழுமையாக அவர்களுக்கு நீங்கி இனிமேல் வரப்போகிற பொற்காலங்கள் முப்பது வருடத்திற்கு அவருக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தக்கூடிய நிலை கண்டிப்பாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்களும் பார்த்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். குலதெய்வ வழிபாடு முக்கியம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.